இன்றைக்கி கோதுமை கஞ்சி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான கோதுமை கஞ்சி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம், அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 3 கப்பு தண்ணி சேர்த்திக்கிறேன். 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்திக்கிறேன். 1 கப்பு ரவை சேர்த்திக்கிறேன். இந்த சின்ன கப்பில் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு இன்னும் ஆன் பண்ணல, நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கட்டி சேராமல் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். தண்ணியில் இப்படி கரைச்சி விட்டுட்டு சேர்க்கறதால நம்மளுக்கு கட்டி சேராமல் இருக்கும், கஞ்சி நல்லா கிடைக்கும். கட்டி இல்லாமல் நம்மளுக்கு கஞ்சி கிடைக்கும். இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக உருண்டை உருண்டையாக இருக்கும், அது நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டு போட்டோம்னா நமக்கு கஞ்சி நல்லா இருக்கும். புதுசாக செய்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சால் இன்னும் ரொம்ப அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கட்டி ஆகிட்டே வருது, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆகிட்டே வருது பாருங்கள். கஞ்சி நல்லா கெட்டி ஆகிட்டே வருது. கெட்டி ஆயிடுச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி இருந்து சாம்பாரை ஊற்றி காய் வச்சு கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பரிமாறிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கப்பில் போட்டுக்கலாம். சூடாக சாப்பிட்டா ரொம்ப கஞ்சி நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம ஒரு காய் வச்சு சாப்பிடலாம், இல்லைன்னா சாம்பார் வச்சு கூட சைடில் சாம்பாரும் நல்லா காயெல்லாம் நிறைய போட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இதுக்கு புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வச்சு சாப்பிடுங்க. உடல் எடையை கூட இது குறைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதே கூட நாங்கள் அதிகமாக சேர்த்திக்கிறோம். உடல் எடையும் குறையுது, ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்குது. காலையில் நைட்டு 2 வேளை சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. ஆரோக்கியமான கோதுமை கஞ்சி ரெடி ஆகிருச்சு.